இந்த குறிஞ்சி தான் காதலுக்குரிய இடம்ங்கிறான். நியாயமான விஷயம். அதனால தான் காதல் சீன் பூரா பாருங்க, ஊட்டி, கொடைக்கானல் அல்லது சுவிட்சர்லாந்து, நியூசிலாண்டுன்னு போய் எடுத்துடுறாங்க. ஏன்னா அங்கே தான் காதலிக்க முடியும். குறிஞ்சியில் ஒரு காதலன் காதலி வர்றேன்னு இருந்தான். ரொம்ப நேரமாக காத்திருக்கான். மாலை நேரம் ஆச்சு, இருட்டுது, வரல, வரவே இல்லை, போயிட்டான். மறுநாள் வந்தான். இன்னைக்கு அவள் வந்தான்னா அவட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணான். அவளும் வந்துட்டான். வந்த உடனே என்ன செஞ்சான், நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு பேசினான். எப்பவுமே அப்படித்தான் செய்வோம். நேற்று உனக்காக நான் காத்திருந்தேன், நீ வரல. இல்லை நான் வந்தேன் அப்படின்னா, வரல, இரவு சூரியன் மறைஞ்சு ரொம்ப நேரம் நிலவு தோன்ற வரைக்கும் இருந்தேன், நீ வரல. அது சொன்னா வந்தேன், சில சம்பவங்கள் நிகழ்ந்ததால் என்னால் உன்னை பார்க்க முடியல. என்ன சம்பவம்னு கேட்டான். அப்போ அவ சொன்னா, நான் மலையிலேருந்து புறப்பட்டேனா நீ கீழே இருக்கேன்னு தெரியும், மலையிலேருந்து புறப்படுற. அப்போது மழை வர்ற மாதிரி இருட்டுச்சு, வெட்டியதால் விழவில்லை, வெட்டாமல் இருந்திருந்தால் விழுந்திருப்பேன். செத்ததால் சாகவில்லை, சாகாமல் இருந்திருந்தால் செத்திருப்பேன். வந்ததால் வரவில்லை, வராமல் இருந்திருந்தால் வந்திருப்பேன். சொல்லி முடிச்ச உடனே இவன் ஓடி போய் கையை பிடிச்சிக்கிட்டான். என்னை ஒரு நாள் பார்க்காட்டி ஏன் இப்படி லூஸ் ஆயிடுற அப்படின்னு கேட்டான். இவனுக்கு புரியலை. அப்படின்னு அவன் சொன்னான், நீ தான் லூஸு, நான் சொன்னது உனக்கு புரிஞ்சதா? நான் உன்னை பார்க்க வந்துட்டு இருந்தேனா, அப்போ அவசரமாக ஓடி வர்ற போது ஒரு பெரிய பள்ளம் இருந்திருக்குது, மலைச்சரிவு. ஒரு அடி எடுத்து வச்சுருந்தேன்னா சூசைட் பாயிண்ட்ற மாதிரி கீழே போயிருப்பேன். அப்போது ஒரு மின்னல் வெட்டியது. அது வெட்டியதால் நான் விழவில்லை, அது வெட்டாமல் இருந்திருந்தால் நான் விழுந்திருப்பேன். கொஞ்ச தூரம் தாண்டி வந்தேன், ஒரு பாம்பை மிதிச்சு விட்டேன். எனக்கு உயிரே போயிடுச்சு. அப்படியே நின்றுட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அது ஏற்கனவே இறந்து போயிருந்திருக்கு. அது செத்ததால் நான் சாகவில்லை, அது சாகாமல் இருந்திருந்தால் நான் செத்திருப்பேன். கீழே வந்துட்டேன், உன்னையும் பார்த்துட்டேன். அதுக்குள்ளே எங்கள் அப்பாவுடைய தேரின் ஓசை கேட்டது, காரின் ஓசை இப்போ சொல்கிறோம்ல, தேரின் ஓசை கேட்டது. அவர் வந்ததால் நான் வரவில்லை, அவர் வராமல் இருந்திருந்தால் நான் வந்திருப்பேன்னு சொன்னால் அவருடைய உள்ளத்தை புரிந்து கொள்கின்ற அந்த தன்மை நமக்கு வேணும். கவிதை என்பது வெறும் எழுத்துக்கள், வார்த்தைகள் அல்ல, உயிர்.